வேணாம், இதோட விடுங்க, என்னது என்னை திருப்தியாக விட்டுடுங்க, நான் எப்படின்னா வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. மகர ராசிக்காரெல்லாம் கேட்டு பாருன்னு சொல்லுவாங்க. அந்த தன்னம்பிக்கை எப்பொழுதுமே இழக்க மாட்டாங்க. இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்திலும் அவங்களுக்கு பெரிய தன்னம்பிக்கை வரப்போகுதுங்க. இனிமேல் வருகின்ற காலங்கள் மகர ராசிக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். தொழில் ஆகட்டும், தொழில் சார்ந்த விஷயங்கள் ஆகட்டும், எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். விவசாயம், பொருளாதார ரீதி, அதில் ஏற்கொண்டிருக்கும் பார்ட்னர்ஷிப்பில் எல்லாருமே நம்மளை விட்டுட்டு போனாங்க பாரு, அவங்களாம் திரும்ப வந்துடுவாங்க. ரியல் எஸ்டேட் துறையில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு, வண்டி வாகனம், பெரிய பெரிய வாகனங்கள் ஓட்டக்கூடிய நபர்கள் அனைவருக்கும் இது ஒரு பெரிய முன்னேற்றம். எப்பவுமே திடீர் அதிர்ஷ்டம் அவங்களே கூப்பிட்டுக்கோங்க. அரசியலில் திடீர்னு பார்த்தா அவங்களே கூப்பிட்டுக்கோங்க. யாரும் என்னன்னு கூட கேட்க மாட்டாங்க. என்ன சாமி அவங்களுக்கு திடீர் வாய்ப்பு, இறைவன் கொடுத்த பெரிய வரப்பிரசாதம். அந்த வரப்பிரசாதம் எல்லாரும் கிடைக்காது, எப்போனா ஒரு டைம் தான் கிடைக்கும். விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகர அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Aalaya Dharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், தமிழ் புத்தாண்டு பலாபலங்கள். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு உங்கள் ராசிக்கு இந்த குரோதி வருட பலாபலங்கள் எவ்வாறு அமையும் என்பதை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மகர ராசி நேயர்களே, ஐயா இந்த சோபக்கிருது வருடம் முடிவுக்கு வந்துடுச்சு ஐயா. குரோதி வருடம் ஆரம்பிக்குது. அதனால தான் சொன்னேன். ஏன்னா சோபக்கிருது முடிச்சு நாம் இன்னும் அந்த பழைய நிலைமையிலேருந்தே நாம் வெளியே வரலை. பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மாற்றங்கள் தான் நம்மளுக்கு, முன்னேற்றம் தான். பெரிய நல்ல ஒரு திடமான ஒரு உறுதியான எண்ணங்கள் கொண்டு நாம் வாழப்போகிறோம். போதுங்க, நம்ம கடன் பிரச்சனையில் அனுபவப்பட்டது, அவமானப்பட்டது, என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டார். வேணாம், இதோட விடுங்க, என்னது என்னை திருப்தியாக விட்டுடுங்க, நான் எப்படின்னா வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. மகர ராசிக்காரெல்லாம் கேட்டு பாருன்னு சொல்லுவாங்க. அந்த தன்னம்பிக்கை எப்பொழுதுமே இழக்க மாட்டாங்க. இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்திலும் அவங்களுக்கு பெரிய தன்னம்பிக்கை வரப்போகுதுங்க. பயப்படணும் அவசியமே இல்லை. தூக்கி போடுங்க. அவருடைய பார்வை, ஐயா ஒரு மாதம் கழித்து குரு பயிற்சி மட்டும்தான் இருக்குது சாமி. இந்த ஆண்டு பெரிய கிரகங்களுடைய பயிற்சியில் குரு பயிற்சி மட்டும்தான் இருக்குது. அது நடந்த பிறகு அவருடைய ஒன்பதாம் பார்வையாக முதல்ல நம்ம ராசியை பார்க்குறாரு. ரொம்ப பிரச்சனை, எப்பா முக மலர்ச்சி இல்லாமல் என்ன சொல்லுவாங்களா, அழுத மூஞ்சி எல்லாத்தையுமே இப்படி தான் வாழ்க்கை வாழ போகிறேனே தெரியாமல் திரும்பி திரும்பி சும்மா கண்ணாடி போய் பார்த்தோன்னா கரையேன்னு இருக்கும். நம்ம மூஞ்சில் கருப்பாயிட்டிருக்கும்.
எவ்வளோ மேக்கப் போட்டாலும் அந்த கருப்பான தேகத்தை மட்டுமே காமிக்க முடியாமல் ஆகிடும். ஏன்னா அந்த அளவுக்கு போட்டு தேய்ச்சிட்டுக்கிறாரு பகவான். சனி பகவான் வந்தார் பாருங்க, அந்த அளவுக்கு போட்டு தீட்டு தீட்டுன்னு தீட்டிக்கிறார். அவர் தீட்டினா கரையில தான் ஆகும். என்ன பண்ணுறது, கடந்து சென்றார் அல்லவா. நம்ம ராசியை விட்டுட்டு இப்போ தான் கடந்து ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்ப இளதாசிக்கு போயிருக்கார். இப்போ தான் குருவின் பார்வை நம்ம மேலே விழுந்துக்குது. அதுவும் இல்லாமல் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இது வரைக்கும் விவசாயத்தில் நாங்கள் ரொம்ப நஷ்டம் அடைஞ்சிட்டோங்க ஐயா. மகர ராசிக்காரர் கேட்டு பாருங்கள், விவசாயத்தில் நாங்கள் பாடுலாம் வச்சுருந்தோம், காடெலாம் இறந்து போச்சு. இனிமேல் வருகின்ற காலங்களில் விவசாயத்தில் நல்ல முன்னேற்றம், அது சொல்ல முடியாது, இருந்தாலும் பரவாயில்லை, நல்ல முன்னேற்றம் தானக்கூடிய காலமாக வரப்போகுது சுவாமி. விவசாயம் ஆகட்டும், பெரிய பெரிய ஒர்க்கு கம்பெனி ஆகட்டும், ஃபீல்டு ஒர்க்ஸ் ஆகட்டும், கரும்புகளாகட்டும், எல்லாமே மகர ராசிக்கு பெருத்த முன்னேற்றம், ஒரு லாபம், தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய நேரடி பார்வையில் விழுது. இதுவரை இல்லாத ஒரு பிடிப்பு, அரசாங்க தரப்பில் நல்ல சன்மானங்கள் கிடைக்க போகுது சுவாமி. அவங்களுக்கு திடீர்னு பாராட்டு விழாலாம் நம்மளுக்கு நடத்த போகிறாங்க. மகர ராசிக்காரர் கூப்பிட்டு அரசாங்கமே பாராட்டு விழா நடத்தக்கூடிய காலம் வந்து கொண்டிருக்குது. எப்பவுமே நடக்க முடியாது. எப்பவுமே திடீர் அதிர்ஷ்டம் அவங்களே கூப்பிட்டுக்கோங்க. அரசியலில் திடீர்னு பார்த்தா அவங்களே கூப்பிட்டுக்கோங்க. யாரும் என்னன்னு கூட கேட்க மாட்டாங்க. என்ன சாமி அவங்களுக்கு திடீர் வாய்ப்பு, இறைவன் கொடுத்த பெரிய வரப்பிரசாதம். அந்த வரப்பிரசாதம் எல்லாரும் கிடைக்காது, எப்போனா ஒரு டைம் தான் கிடைக்கும். அந்த கிட்டுக்குன்னு போயினே இருக்க வேண்டியதான் அவங்க மாட்டுக்கு. நல்ல இடத்துல ஒன்பதாம் பார்வை என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானத்துடைய பஞ்சாம் பார்வையாக விழுது சாமி. அதனால தான் சொன்னேன், அவங்களுக்கு என்னென்ன பாக்கியம் கிடைக்குதோ எல்லாமே கிடைக்க போகுது. அவங்களுக்கு எல்லாம் தொட்டதெல்லாம் வெற்றி. இனிமேல் தொட்டதெல்லாம் வெற்றி, எங்கே தொட்டாலும் வெற்றி. ஓகே, எதனா கேஸ் கீஸ் போட்டிருக்காங்களா மூ மூதாதையர் சொத்துக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்க போகுது. பிரச்சனையிலேருந்து வெளியே வர போகிறாங்க. தந்தையார் ஸ்தானத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடு, தந்தையாருடைய சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனை, அதெல்லாம் நம்மளுக்கு மீட்டெடுத்து கொடுத்துருவாங்க தெரியுமா? இறைவனே நம்மளுக்கு மீட்டெடுத்து கொடுக்க போகிறாருங்க. நம்மளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய பாதைக்கு நம்மளை அழைத்து செல்ல போகிறாரு. பகவானுடைய குரு பகவானுடைய ஒரு பார்வையே போதும். பன்னிரு விழிகளிலே பருவிடும் ஒரு விழியாய் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேதும் வாராது எப்போதும் சண்முகா. அந்த மாதிரி முருகனுடைய பார்வை மாதிரி குரு பகவானுடைய பார்வை ரெண்டு பேரும் ஒன்று தான். முருகன் வேறு இல்லை, சிவகுருநாதன் அல்லவா. அவருடைய பார்வை திணிக்கின்ற பொழுது எல்லாமே சுபம் சுபம் சுபம்.
வெற்றி தாங்க, விடுங்க. கணவன் மனைக்குள் கருத்து வேறுபாடெல்லாம் எப்படி போச்சு, எப்படி தடையெல்லாம் மாறிச்சுனே தெரியாது, எல்லாமே மறந்துடுவாங்க. நல்ல முன்னேற்ற பாதை. கடன் பிரச்சனையெல்லாம் அதுக்கு ஒரு வழி வகுத்துருவாங்க கண்டிப்பாக. கடன் கடன் சொல்லியிருந்தாங்க, வீடு கட்டிட்டாங்க, கடன் வாங்கிட்டு பண்ணிட்டாங்க, இப்போ பேஜார் பட்டுங்கிறாங்க. அந்த கடன் பிரச்சனையெல்லாம் தீர்த்துட்டு நிம்மதியாக ஒரு வாழ்க்கையை வாழ போகிறாங்க. வெளியூரில் போக போகிறாங்க, ஜாலியாக கொஞ்ச நாளைக்கு சுற்றிட்டு வர போகிறாங்க. வாங்க போகலாம் அவங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கணவன் ஆகட்டும், மனைவி ஆகட்டும், குழந்தைகள் ஆகட்டும், எல்லாரும் ஒரு புத்துணர்ச்சியோடு வாழ போகிறாங்க. சூப்பர் என்று சொன்னால் இந்த மகர ராசி குரோதி வருடம் பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். உடல் உபாதைகள் இருந்து வந்த தொந்தரவுகளுக்கு கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் ஹிம்சை பண்ணுறதா செய்யும் சாமி, கொஞ்சம் தொந்தரவு கொடுக்க தான் செய்யும். பெரியவங்களுடைய பிரச்சனை வரும். தாயாரிடமிருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் நிலவும் சாமி, கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்கள். அன்னையாரிடம் இருக்கிறது கருத்து வேறுபாடெல்லாம் மெதுவாக தான் விலகும். அதில் இருந்து பிரச்சனையிலிருந்து அவங்க வெளியே வர்றதுக்கு ஃபாலோ பண்ணலாம். பரவாயில்ல சாமி, பெரிய விஷயத்தெல்லாம் நம்மளுக்கு இருக்கின்ற நேரத்தில் இது ஒரு பெரிய பாக்கியம் என்று தான் சொல்லணும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இது வரைக்கும் உடல் உபாதைகளில் இருந்து வந்த பிரச்சனையோட எப்படி தான் ஓனனே தெரில சாமி. இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்கேன், சுறுசுறுப்பாக வேலை செய்கிறேன் சாமி. வேலைக்கு போயிருந்தாருங்க. கணவன் அந்த மனைவியிடம் உடலில் இருந்து பாரு பிரச்சனை, அந்த பிரச்சனையெல்லாம் நீங்க போகுது. மனைவிடம் இருந்த உட உடல் உபாதைகள்லாம் அதை நீங்கி நம்ம வெளியே வந்துட போகிறோம். ஹாஸ்பிட்டல் எட்டு போய் நல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்து அவங்கள நல்ல ஒரு குட் குட் கண்டிஷன் என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, குட் கண்டிஷனில் நாம் வெளியே வரதான் போகிறோம். நல்ல நிம்மதியான ஒரு தேர்வில் இருக்க தான் போகிறோம் சாமி. பயப்படணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் பயப்படுற மாதிரி எந்த விஷயமும் நடக்கலை. மனதில் ஏற்பட்டு வந்த குற்றங்கள் அனைத்தும் விலக தான் போகுது. பிரச்சனைகள்லாம் விலக தான் போகுது. நாமளாக இவ்வளோ தூரம் கடந்து வந்தோம். மகர ராசிக்காரர் கேட்பாங்க, நாங்களா இது மாதிரிலாம் கடந்து வந்தோம்? இல்லையே சாமி, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நாங்கள் நல்லா தான் இருக்கிறோம் அப்படின்ற ஒரு சொல்லு வரணும் அவங்கக்கிட்ட. இந்த குரோதி வருடம் நல்லதை நடத்து, நல்லதை செய்யும், நல்லதே நடக்கும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் அவங்களுக்கு நல்லதே நடக்க போகுது. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நல்ல தனம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரப்போகிறார் இறைவன். குழந்தை பேரை ஏற்படுத்தி தரப்போறார். திருப்பியும் ரெண்டாவது குழந்தை மூணாவது குழந்தை தேவர்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய பாக்கியம். ட்வின்ஸே கூட பிறக்கும் சாமி அவங்களுக்கு. ட்வின்ஸு பிறக்கின்ற பாக்கியம் ஏற்படுத்தி தரப்போகிறாங்க மகராசி மகர ராசிக்கு. திடீர் அமைப்பு, திடீர் தோற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் நம்மளுக்கு மாறப்போகுது. உலகளவில் அவங்க இருந்து வந்த பேரும் புகழ்கள்லாம் பெரிய வெற்றி நடை போட போகிறாங்க. திரும்பவும் பழையபடி நான் வந்துட்டேன் சுவாமி அப்படின்ற பத்தியா அப்படின்ற ஒரு தோற்றத்தை காட்டக்கூடிய காலம் இந்த குரோதி வருடம். போதும், சோபக்கிருது அவங்க அனுபவிச்சதெல்லாம் போதும்.
வாழவும் விட மாட்டேன்றாங்க, சாவும் விட மாட்டாங்க. இதுமாரி பண்ணியிருந்தால் என்ன பண்ணுறது பாவம், அவங்களும் எப்படி தான் போகிறது? எல்லாத்தையும் தீர்ந்து விட்டதையா. இனிமேல் வருகின்ற காலங்கள் பெரிய முன்னேற்றம். இது ஆரம்பம் தான் நம்மளுக்கு. இனிமேல் தொடர்ச்சியாக நம்மளுக்கு வருமானமாகட்டும் செல்வங்களாகட்டும் சேர்ந்து கொண்டே இருக்க போகுது சாமி. ஒரு லாபஸ்தனமான எண்ணங்கள் தான் நம்மளுக்கு தோன்ற போகுது. இனிமேல் உதவி நாம் யார்கிட்ட இப்போ கேட்கணும் அவசியமே இல்லை. இதுக்கப்புறம் உதவின்னு யாருக்கிட்ட நாம் பத்து பேருக்கு உதவி செய்யக்கூடிய காலம் வரப்போகுதுங்க. இந்த குரோதிய ஆண்டு முடிகிறதுக்குள்ளே நல்ல ஒரு அஞ்சு பேருக்கு ஆறு பேருக்கு நம்மளால் முடிஞ்சவங்களுக்கு உதவி செய்ய போகிறோம். அறம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடுவோம். ஆல்ரெடி ஆக்டிவேட் ஆகிட்டுருப்பீங்க, அது வேறு விஷயம். முருகர் நாமமோ சிவபெருமான் நாமமோ கண்டிப்பாக அவங்க திருவாயால் வராத நாளே கிடையாது. இயேசுவாகட்டும், கிறிஸ்டின் ஆகட்டும், முஸ்லீம் ஆகட்டும், யாரான எல்லாரும் இறைவன் ஒருவர். அவருடைய நாமந்தான் வேறு, வேறு ஒன்றும் கிடையாது. மற்றபடி எல்லாமே எல்லா உயிரினத்திலையும் அன்பு செலுத்த வேண்டும் என்பது தான் அவங்களுடைய கணக்கு. நேர்மையாக இருக்கணும், சத்திய தர்மங்கள் மீறாமல் இருந்தால் தான் தவ கிரகங்கள் நம்மளை எதுவும் செய்யாது. அவங்களே சோதனை பண்ணுவாங்க நம்ம ஆளுங்க. நாம் செய்யாமல் வந்தால் விட்டோம்னா நீ தேவையில்லாத விஷயம்லாம் பண்ணனா அவங்க நேரடியாக பார்த்துங்கிறார். சனி பகவான் ஒத்துக்கிறார், அவர் பார்த்து செஞ்சுட்டு போயிடுவார். இனிமேல் வருகின்ற காலங்கள் மகர ராசிக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். தொழில் ஆகட்டும், தொழில் சார்ந்த விஷயங்கள் ஆகட்டும், எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். விவசாயம், பொருளாதார ரீதி அதில் ஏற்கொண்டிருக்கும் பார்ட்னர்ஷிப்பில் எல்லாருமே நம்மளை விட்டுட்டு போனாங்க பாரு, அவங்களாம் திரும்ப வந்துடுவாங்க. ரியல் எஸ்டேட் துறையில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு, வண்டி வாகனம், பெரிய பெரிய வாகனங்கள் ஓட்டக்கூடிய நபர்கள் அனைவருக்கும் இது ஒரு பெரிய முன்னேற்றம். விபத்தில்லாத உலகம் என்று சொல்கிற மாதிரி அவங்க வேகத்தை குறைச்சி இனிமேல் நல்ல ஒரு வேகம் இல்லாமல் நிம்மதியான ஒரு பொழப்பு. இனிமேல் இருக்கின்ற காலங்கள் அனைத்தும் இரவில் நேரத்தில் நல்ல தூக்கத்தை தூங்க போகிறாங்க. குழந்தைகளிடத்திலையும் பிள்ளைகளிடத்திலையும் பெரியோர்களிடத்திலும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுலாம் விலக போகுது. நல்ல ஒரு புத்துணர்ச்சியோடு வாழ போகிறாங்க சாமி. என்னால் சொல்ல முடியும் சாமி உறுதியாக. செல்வங்கள் சேரக்கிறதுக்கும் பெரிய நீட் தேர்வு எக்ஸாம் எழுதிருந்தவங்க எல்லாமே கல்வியில் எழுதியிருந்தவங்க, மேனேஜர் ஆகட்டும், ஒரு ப்ரொமோஷன் இல்லாமல் இருந்தவங்களாம் இனிமேல் ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. ஐயா வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்க போகுது சாமி. நாம் உள்ளூர்லேயே ரொம்ப நாளாக வாழ்ந்துட்டோம். இனிமேல் வெளியூர் சென்று பிழைக்கின்ற பாக்கியத்தை ஏற்படுத்தி தரப்போகிறார். நாமும் சந்தோஷமாக இருக்க போகிறன்றதுக்கு இதுவே முதல் ஆதாரமாக இந்த குரோதி வருடம் நம்மை காட்டும். முதல்ல காட்டுறதே இந்த குரோதி வருடம். முதல்ல இடம்பெயர்ச்சி என்பது முதல்ல கொடுக்கும் சாமி. உனக்கு உனக்கு கொடுக்குறதே ஃபஸ்ட்டு இடப்பெயர்ச்சி தான். இல்லை நம்ம தொழிலில் இருக்கக்கூடிய மாற்றங்களை செஞ்சு அதில் பெரிய நல்லவருக்கு பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி ஏதோ ஒரு பயிற்சி நம்மளுக்கு மாறுதல் பண்ணி அதில் பெரிய முன்னேற்றத்தை கொடுத்து பெரிய லெவலில் வரப்போகிறீங்க. மகர ராசிக்கார் அனைவரும் இனிமேல் தொய்வான நிலைமை என்பது கிடையாது. மன அழுத்தலாம் விலக போகுது. முதல்ல மைண்டு டிஸ்டர்ப்ஸு, பில்லி சூனியம் செய்தார் போல் இருந்தாங்க பார்த்தீங்களா? எதை சொன்னால் எதை கேட்கறது, யாருக்கிட்ட எப்படி பேசுறதுன்னு தெரியாமல் இருந்திருந்தும் பாரு. அவையெல்லாம் மாறி நல்லதே நடக்க போகுது. பொதுத்துறை நிறுவனத்தில் கேட்டு பாருங்க அவங்கள. இந்த நர்ஸு, டாக்டர் எல்லாரும் பார்த்தோன்னா அவங்கள தான் இருப்பாங்க.
அரசியல் சம்பந்தப்பட்ட ஒர்க்கு, வண்டி வாகனம், இந்த டிரைவர்ஸ்லாம் போய் பாருங்கன்னா அவங்களாம் அந்த அயராது உழைக்கின்ற தன்மை, அவங்களுக்கு டைம்னா டைமே கிடையாது. அவமானு வேலை செஞ்சுனே இருப்பாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூட அவங்களுக்கு பத்தாது. என்னம்மா தூங்கலைன்னா அது அப்புறம் தான் அதை பற்றி கேட்பாங்க. நல்லது நடக்கின்ற காலங்களாக வந்து கொண்டிருக்குது யா உங்கள் மகர ராசிக்காருக்கு. இனிமேல் பிரச்சனை என்பதே கிடையாதுங்க, விடுங்க ஐயா. இனிமையான கனவுகளும் காணக்கூடிய காலம், வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் ஏற்படுத்தி தந்து பெரிய லெவலில் வரப்போகிறீங்க. இந்த குழந்தை செல்வங்களையும் மேலேயும் கொஞ்சம் கண்ணாக எடுத்து கொள்ளுங்கள். இளைய சகோதரன் சகோதரி கிட்ட தான் கொஞ்சம் கருத்து வேறுபாடு நிலவும். மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. இந்த ஆண்டு குரோதி ஆண்டு, மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர இந்த குரோதி ஆண்டு நல்லதே நடத்தும். நன்றி, வணக்கம்.